தென்கொரியாவில் அவசர அவசர நிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ராணுவ ஆட்சி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி அதிபர் Yun Suk Yeol வந்து பேசியிருந்தார். முக்கியமாக அது வந்து இப்போ நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. சமீபத்தில் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தென்கொரியா நாட்டில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. முக்கியமாக இந்த மசோதா குறித்து ஆளும் மக்கள் சக்தி கட்சிக்கும் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சிக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போய்கிட்டு இருந்தது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றமே வந்து முடங்கிருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில வந்து இராணுவ ஆட்சியை வந்து அதிபர் யூன் வந்து அப்போ கொண்டு வந்தார். இதற்கு வந்து நாடு முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து கிளம்புச்சு. மக்கள் போராட்டத்துல வந்து இறங்கிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தென்கொரியா நாடாளுமன்றத்திற்கு நடந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் வந்து இராணுவ ஆட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ராணுவ ஆட்சியை வந்து திரும்ப பெறணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான ஒரு ஆதரவு வந்து நிறைவேற்றப்பட்டது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்பிக்கள் வந்து இருந்தாங்க. அதில் வந்து நூற்றி தொண்ணூறு பேர் வந்து இந்த எமர்ஜென்சி விஷயம் வந்து நடந்துச்சு இல்லையா, ஸோ இதுக்கு வந்து எதிராக வந்து வாக்களிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் வந்து ராணுவம் சட்டம் செல்லாது அப்படின்னுமே வந்து அவங்க சொல்லிட்டாங்க. முக்கியமாக வந்து இதற்கு வந்து தென்கொரியாவோட அதிபர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மக்களை வந்து கவலையடைய செஞ்சிருக்கிறேன், பெரிய சிரமத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கான வந்து நான் ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ராணுவ ஆட்சியை அமல்படுத்தியது என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ராணுவ ஆட்சியை வந்து மீண்டும் அமல்படுத்தவே மாட்டேன் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்காரு. என்னோட அரசியல் எதிர்காலத்தை வந்து மக்கள் சக்தி கட்சி வந்து தீர்மானிக்கும். நான் என்னென்ன தவறுலாம் செஞ்சிருக்கேனோ அந்த விளைவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் அடைந்த விரக்தியின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராணுவ ஆட்சியை வந்து கொண்டு வந்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு.